Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து இப்போ வந்து நிறைய சங்குப்பூ, அப்புறம் செம்பருத்தி ஒரிஜினல், அப்புறம் நாட்டு செம்பருத்தி எல்லாமே நிறைய வர்றதுனால நம்ம வீட்டில் டீக்கு தேவையான அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிச்சத்தெல்லாம் எடுத்து எடுத்து காய போட ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ இன்றைக்கும் நம்ம வந்து இந்த செம்பருத்தியையும் சங்குப்பூவையும் பறிச்சுக்கலாம். டீ போட்டுட்டு மிச்சத்தை காய போட்டுடலாம். ஏன்னா நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு காலேஜுக்கு கூட கொடுத்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் இப்போ காய வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. காய வச்சதை கூட எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் ஒரு நாள். இப்போ நான் வந்து அதை சேகரிச்சுக்கிறேன். ஒரு வழியாக ஒரு அஞ்சு செம்பருத்தி, இங்கே பாருங்கள் ஒரு இருபது சங்குப்பூ பறிச்சிட்டோம். ஓகே, தேவைக்கு மட்டும் டீயை போட்டுட்டு மிச்சத்தை நம்ம வந்து அப்படியே காய வச்சிடலாம். என்ன ஒரு இரநூறு முந்நூறு பூ காய வச்சாலும் அப்படி ஒரு கை அளவுக்கு இத்தினூண்டு ஆயிடுதுங்க காஞ்சதுக்கப்புறமா. நான் நிழல்ல தான் காய வச்சுக்கிட்டு இருக்கேங்க. ஒரு பாட்டில் அளவுக்கு வரணும்னா எப்படியும் ஒரு ஒன் மந்த் டெய்லி வந்து சேகரிக்கணும் போல். சரி பரவாயில்ல, வீட்டில் உள்ளது தானே, நம்ம சேகரிப்போம்னு முடிவு பண்ணியாச்சு. முடிஞ்சால் இன்னொரு தொட்டியில் கூட சங்குப்பூவை போட்டு விடலாமான்னு அப்படின்னு பிளான் இருக்குது. செம்பருத்தி வச்சுட்டேன், கீழே வந்து ஒரு மூணு தொட்டியில் செம்பருத்தி வச்சுட்டேன். ஸோ சங்குப்பூவையும் இன்னொரு தொட்டியில் வச்சு விட்டோன்னா கொத்துன்னு வந்துச்சு அப்படின்னாக்கா நிறைய நம்ம அறுவடை பண்ணி காய வச்சுட்டா பிள்ளைங்களுக்கு வந்து இந்த டீ ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ கொடுத்து விடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் லைக் பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.